வணக்கம் மக்களே. நடராஜ பெருமான் உலகில் தோன்றிய முதற்கோயில் உத்தரகோசமங்கை மரகத நடராஜர் என்று கூறுகிறார்கள். அவரை தரிசிப்போருக்கு அனைத்தும் கிடைக்கும். ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டது உத்தரகோசமங்கை. ஊர்துவ தாண்டவ மூர்த்தி. ஊர்துவ தாண்டவ மூர்த்திக்கு பதினாறு கரங்கள் உள்ளன. பதினாறு கரங்களும் பதினாறு கரங்களிலும் ஆயுதங்கள் உள்ளன. பதினாறு பேர்களையும் அழிக்க வல்லவர் என்பதை சூட்சுமமாக காட்டுகின்றதே இந்த அணிகலன்கள். பாடற் போட்டியில் தோல்வியுற்றவுடன் பிரம்மா அருகில் இருக்க அம்மன் அணு அணு அனுகிரகம் பெறுகின்றார்கள். சிதம்பரம் சிவகாம சுந்தரி அம்மன் முதல் ஆயிரத்தெட்டு அம்மனுக்கும் ஆதிபராசக்தியே மூலாதாரம். எத்தனை அம்மன்கள் உலகத்தினிலே, அத்தனை அம்மன்களையும் ஒப்பில்லாத கரையில்லாத புண்ணியங்கள் கோடி தந்திடும் பக்த கோடிகளுக்கு அகுதே சிவகாம சுந்தரி அம்மனின் தெய்வீக கலாச்சாரம். புண்ணியங்கள் கோடி தந்திடுவதே பக்த கோடிகளுக்கு அகு அகுதே சிதம்பரம் சிவகாம சுந்தரி அம்மனின் தெய்வீக கலாச்சாரம். தினைத்துணை பக்தி காட்டிடும் பக்தர்களுக்கு பனை துணையளவு அச்சாரமாக திருவருள் கொடுத்திடும் சக்தி கொண்ட சிவகாம சுந்தரி அம்மனுக்கு ஈடு இணை ஏதுமில்லை. அருள்மிகு ஓம் ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்மனையே போற்றி, தில்லை காளியம்மனையே போற்றி, காஞ்சி காமாட்சி அம்மனையே போற்றி, மதுரை மீனாட்சியே போற்றி, காசி விசாலாட்சியே போற்றி, கோவை கோணியம்மனையே போற்றி, மைசூர் சாமுண்டீஸ்வரனே போற்றி, கொல்லூர் மூகாம்பிகையே போற்றி, மாடம்பாக்கம் வெங்கிலியம்மனையே போற்றி, கன்னியாகுமரி குமரியம்மனையே போற்றி, மண்டைக்காடு பகவதியே போற்று போற்றி, மண்டைக்காடு பகவதியே போற்றி, கொல்லங்கோடு காளியம்மனே போற்றி, பூதப்பாண்டி சிவகாமி அம்மனையே போற்றி, வீரபாண்டி கௌமாரி அம்மனையே போற்றி, பத்மநாபபுரம் ஆனந்தவல்லியே போற்றி, சுசீந்திரம் அறம்வளர்த்த நாயகியே போற்றி, முப்பந்தல் ஔவையார் அம்மனையே போற்றி, பூம்புகார் கண்ணூரி அம்மனையே போற்றி, நெல்லை காந்திமதி அம்மனையே போற்றி, கடும்பாடி சின்னம்மனையே போற்றி, காரைக்குடி கொப்புடையம்மனையே போற்றி, உறையூர் வெக்காளியம்மனையே போற்றி போற்றி, அங்காள பரமேஸ்வரி அம்மனையே போற்றி, ராமேஸ்வரம் பர்வதவர்தினி அம்மனையே போற்றி, திருவெற்றியூர் வடிவுடையம்மனையே போற்றி, திருவேற்காடு கருமாரி அம்மனையே போற்றி, திருவக்கரை விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவக்கரை அஷ்டபுஜ துர்க்கையே போற்றி, திருவக்கரை வக்கரகாளி அம்மனையே போற்றி, சமயபுரம் மாரியம்மனையே போற்றி. பிள்ளை தமிழ் பாடுகின்றேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகின்றேன். சிவகாமி அம்மை பிள்ளை தமிழை ஏற்றியவருக்கு கோடானு கோடி வணக்கங்கள். வருகை பருவம். கொழிக்கும் கருணை மழைமுகிலே, கொழிக்கும் கருணை மழைமுகிலே, குழையா நரும் குங்கும குழம்பே, குழையா நரும் குங்கும குழம்பே, கொழும் கற்பகமே கோமலமே கோமேதகமே மரகதமே கொழுங்கற்பகமே கோமலமே கோமேதகமே மரகதமே இழைக்கும் மணிப்பூன் அணிகலமே இழைக்கும் மணி பூன் அணிகலமே இளையமணி சிந்தாமணியே இளையமணி சிந்தாமணியே எழுந்தே ஒளிப்பொன் மலை கொழுந்தே எழுபுன் பிறவிக்கொரு மருந்தே எழுந்தே ஒளிர்புன் மலை கொழுந்தே எழுபுன் பிறவிக்கொரு மருந்தே தழைக்கும் பெருவாழ் வருட்சிவமே தவமே நாணத்தனி விளக்கே தமிழ்க்கே உதவும் சதக்கோடி சங்கநிதியே பதுமநிதியே சாரோகரமே செழிக்கும் புலியூர் வாழ்வருளத் தரும் தருவே வருக வருகவே தேயாமதியே சிவகாமி தாயே வருக வருகவே. தனி விளக்கே நாணத்தனி விளக்கே தழைக்கும் பெருவாழ் வருட்சிவமே தவமே நாணத்தனி விளக்கே தமிழ்க்கே உதவும் சதகோடி சங்கநிதியே சாரோகருமே செழிக்கும் புலியூர் வாழ்வருள செழிக்கும் புலியூர் வாழ்வருளத் தருமின் வருக வருகவே தேயாமதியே சிவகாமி தாயே வருக வருகவே. திருக்கடையூரில் அபிராமி அந்தாதி அபிராமி பட்டார் பாடுகின்றார். நாயகி நான் முகி நாராயணி நாயகி நான் முகி நாராயணி கைநளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி கைநளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி என்றாயகி ஆதி உடையால் சரணம் அரண் நமக்கே சரணம் அரண் நமக்கே. இரட்டை மணிமாலை, சிதம்பரம் மும்மணி கோவை, உண்மை விளக்கம் என்ற போன்ற நிறைய நூல்கள் உள்ளன. சமயக்குறவர்கள் நால்வரும் திருமூலர் போன்ற மகான்களும் நிறைய நூல்களை எழுதியுள்ளார்கள். நாம் அவர்களை அதனை பாராயணம் செய்ய வேண்டும், செய்து பலன் பெற வேண்டும். அன்னை சிவகாமி சுந்தரியும் திருவருளாலும் நடராஜ பெருமானும் அருளாலும் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வலிவு, துணிவு, வாழ்நாள் வெற்றியுடன் தேவியின் அருளும் நடராஜ பெருமானின் அருளும் பெற்று பாத்திரம் ஆவார்கள் என்பது யாருக்கும் யாருக்கும் ஐயமில்லை. இதுவே உண்மையான நிதர்சனமான உண்மை.